சிவகங்கை அருகே வாகனம் நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறில் கோவில் பூசாரி ஒருவரை காவலரின் குடும்பத்தினர் கடுமையாக தாக்கும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்ட ஆயுதப்படையில் பணியாற்றி வரும் பிரபு என்பவர் தனது காரை அரண்மனை வாசல் பகுதியில் உள்ள உணவகம் அருகே நிறுத்த முயன்றுள்ளார். அப்போது சங்குமணி என்ற கோவில் பூசாரி தனது காரை நிறுத்திய போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து காவலர் பிரபு சங்குமணியை கடுமையாக தாக்கியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் காவலர் பிரபுவை அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். ரம்சான் தொழுகையை முன்னிட்டு தொடங்கிய முதல் நாள் நோன்பு சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ரமலான் மாத நோன்பு தொடங்கிய நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்கள் சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரை உணவு உண்ணாமல் நோன்பை கடைபிடிப்பது வழக்கமாகும்.